நண்பர்களே அனைவருக்கும் காலை நல்வணக்கம். Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார கிரகங்களுடைய பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோச்சார கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசியை எந்தெந்த தூரத்துலேருந்து பார்க்குது, எப்படியெல்லாம் பார்க்குது, இதுலேருந்து என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ராசிநாதன் இருப்பார். அந்த ராசிநாதன் எங்கே இருக்கிறார், எந்த வீட்டில் பயணிக்கிறார், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சந்திரன் பேஸாக வந்து உங்களுடைய சந்திரன் கோச்சார கிரகங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரத்து மேலே எப்படி பயணிக்குது, இதன் மூலியமாக உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம முழுசாக ஆராய்ஞ்சு தான் இந்த கோச்சார பலன்களை கொடுக்குறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோக இன்றைக்கி ஏதாவது நீங்கள் நல்ல ஒரு சுபகாரியத்தை ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது முக்கியமான விஷயங்கள் நீங்கள் எடுக்கணும், முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கும் போது உங்களுடைய கோச்சார கிரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு அதோட விளைவுகள் ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா நம்ம அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயந்தான் நமக்கு எதிர்காலத்தில் கூட விளைவுகளை நம்ம ஏற்படுத்தும் இல்லையா? நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்குண்டான ஸ்பீடு பின்னாடி ரிஃப்ளெக்ஷன் வரும் கண்டிப்பாக இல்லையா? பின் விளைவுகள் வரும். அந்த மாதிரி வந்து நம்ம எடுக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நல்ல நாளில் எடுக்கணும், நல்ல திசையில் எடுக்கணும், நல்ல நேரத்தில் முடிவு பண்ணி எடுக்கணும். அப்படி எடுக்கும் போது தான் நமக்குடைய லைஃப் நல்லாயிருக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் பார்க்குறீங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு வண்டி வாங்குறீங்கன்னா ஒரு நேரங்காலம் பார்க்குறீங்க இல்லையா? நமக்கு இந்த நேரத்தில் வண்டி வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, இதை மாதிரியான நல்ல காலங்களில் நம்ம செய்யும் ஒரு செய்கிற விஷயங்கள் வந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதனால தான் நம்ம இந்த ஜாதகம் ஜோதிடத்தில் நமக்கு ரொம்ப முக்கியமான தினங்கள் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இன்றைக்கி என்ன திதியில் நம்ம இது செஞ்சால் நல்லாயிருக்கும், என்ன திதியில் இது நம்ம பண்ணணும், ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சேர்ந்து தான், சரிங்களா? நமக்கு வந்து மாதத்தில் வந்து முப்பது திதி இருக்குது இல்லைங்களா? இதில் பதினஞ்சு திதி பௌர்ணமி திதி, பதினஞ்சு திரை திதி வந்து நமக்கு தேய்பிறை திதி, ஒன்று வந்து சுக்லபட்சம், இன்னொன்று கிருஷ்ணபட்சம், சரிங்களா? ரெண்டு விதமான திதிகள் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து அந்த நாளில் எப்படி சிறப்பாக இருக்குங்கிறது நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு திதி வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப கெடுதலே கொடுக்கும். சரி, எந்த திதி யாருக்கு நல்லாயிருக்கும் அப்படி தான் நம்ம இதையும் பேஸாக வச்சு தான் நம்ம இந்த ஜாதகட்டத்தை கொண்டு வரோம், சரிங்களா? இப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் நீலம், தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகவும், அலைச்சல் ஏற்படும் நாளாகவும், கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோடு நீங்கள் செய்யும்போது இன்னும் கூட மேன்மையான பலன்களுக்கு நீங்கள் என்ன தான் அலைச்சல் இருந்தாலும் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செல்வ செல்வா செழிப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு கடைசி வந்து உங்களுக்கு நீங்கள் உழைப்பு உழைப்பினுடைய பலன் உங்கள் கைக்கு வரும்போது இன்னும் கூட ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு வா நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைய நாள் நீங்கள் எவ்வளோ தான் உழைத்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன கிழக்கு, ராசியான நிறம் இளஞ்சி இளம் நீலம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து வந்து இடபம். இடபம்னா ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சாம்பல், சரிங்களா?
இன்றைக்கி வந்து மந்த நிலை வந்து விலகும் கூடிய நாளாகவும், அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான நாளாகவும், சேமிப்பு மேம்படும் நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதாவது நீங்கள் இது வரைக்கும் இருந்த உங்களுக்கு சோம்பேறித்தனம் அந்த மாதிரி மந்தமான நிலை அதெல்லாம் மாறி உங்களுக்கு இன்றைக்கு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். அதுபோக இன்றைய நாள் வருமானங்கள் அதிகரிக்கிறதுனால சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் நல்ல ஒரு மேன்மையான நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட உங்களுடைய நாள் சிறப்பாகவும் மேன்மையாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் சாம்பல். ஒன்பது நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம் தான். உங்களுக்கு பழுப்பு நிறம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்று வந்து தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகவும், உதவிகள் கிடைக்கும் நாளாகவும், மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான, என்னங்க எல்லாருக்கும் நல்லதாகவே இருக்குது. ஆமாம், இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கும் நல்லாயிருக்கும். சரிங்க, அடுத்தது தான் கொஞ்சம் மாறும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கிற நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். நீங்கள் கேட்ட விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசி நிறம் பழுப்பு. எட்டு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். ஒரு சில கிரகங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும், மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு. நெருக்கங்கள் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி கொஞ்சம் சோகம், அதாவது இந்த நம்முடைய இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசு சங்கடமான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பாருங்கள். கொஞ்சம் மேன்மையாகவும் நடக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவுமே உங்களுக்கு சோர்வாக இருக்கவும் இருக்காது, ரொம்பவுமே உங்களுக்கு இதுவும் இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு மாதிரி நார்மலான ஒரு ஸ்டேஜில் தான் இன்றைக்கி இருக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். ஆவரேஜான நாள்னு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஆவரேஜான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி எட்டு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. உங்கள் ராசி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, ஒரு ரெண்டு நாளைக்கு சரியாயிரும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தெற்கு, தென்மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சேமிப்புகள் குறையும் நாளாகவும், கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும், அலைச்சல்கள் அதிகரிக்கும் அதிகமாக ஏற்படும் நாளாகவும் இருக்குது. மனசில் கொஞ்சம் சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்றைய நாள் செயல்படுறது நல்லது. கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் சந்திக்க வேண்டியது இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் சேமிப்பு குறையும். கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் ஆலய வழிபாடு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மேன்மையான பலன்கள் இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்க ஐயப்பனை வழிபடும் போது இன்னும் கூட வந்து உங்களுக்கு சனியினுடைய தாக்கங்கள் கம்மியாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு மூணு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அது போக உங்களுக்கு தென் மேற்குங்கிறது உங்களுக்கு ராசியான நிறம் வெள்ளைங்கிறது உங்களுக்கு அருமையான கலராக இருக்குது. சரிங்களா? அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வெள் வெள்ளை நிறம். சரிங்களா? முன்னேற்றங்கள் உண்டாகும் நாளாகவும் முயற்சிகள் நடக்கும் நாளாகவும், பிரார்த்தனைகள் உங்களுடைய வேண்டுதல் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளும் கொஞ்சம் உற்றார் உறவினருடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் உங்களுக்கு நல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப பிரார்த்தனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி உங்களுக்கு இன்றைக்கி நாள் ஒரு நல்லா சுபகமான ஒரு நாளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? புரிதல் மேம்படும் நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், மேன்மையான நாளாகும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அந்தளவுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது இன்றைய நாள் உங்களுக்கு. சரிங்களா? அதுவும் வந்து ஒரு சில நிமிஷத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரியவரோட பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும், சின்னவரோட பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்றைய நாள் மன சங்கடப்படுற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன மன சங்கடங்கள் நடந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. அதெல்லாம் சின்ன சின்ன சங்கடம் நீங்கள் எப்பயும் வர்றது தானே அப்படின்னு நீங்கள் நினச்சி எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் சரி, நமக்கு பெரியவங்க தானே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நமக்கு சின்னவங்க தானே அப்படின்னு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இல்லை ஒரு சில பேருக்கு ரொம்ப சுள்ளுன்னு கோவம் வந்துடும். அவங்களுக்கு வந்து ஏதாவது கிரகங்கள் உச்சத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு கிரக கோவம் வரும். அப்படி வரவங்களுக்கு கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு நாலு ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. நாலு ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து விருச்சகம். விருச்சகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? மாற்றங்கள் நி நிகழும் நாளாகவும் தேடுதல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வந்து சுதந்திரமாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் இல்லை வேறு இடத்துலையாகட்டும் உங்களுக்கு இன்றைக்கி சுதந்திரமாக வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள், அது யாருடைய பிக்கல் புடுங்கலும் இல்லாமல் உங்களுடைய வேலை நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தேடல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் நிகழறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்குது. உங்களுடைய அனுகூலமான திசைன்னு தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மயில் நீலம். சரிங்களா? புரிதல் உண்டாகும் நாளாகும். அதே மாதிரி கொஞ்சம் விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்லாம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். ஓரளவுக்கு உங்களுக்கு ஆவரேஜான நாளாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மயில் நீலம். சரிங்களா? உங்களுக்கு வந்து எட்டு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? எதிரிகள் எதிர்ப்புகள் நிறைவேறும், எதிர்ப்புகள் குறையும் நாளாகவும், அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகும். அதாவது நீங்கள் உங்களுடைய எது எதிரிகள் இருந்தாலும் அது இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
மேன்மையான உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அதான் மேன்மையான உதவி என்னென்னா பெரியவங்களுடைய உதவிகள் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு நிறைய பேருடைய சப்போர்ட் இன்றைய நாளில் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு சில எதிரிகள் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், அதே எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் ஒரு வெற்றிகரமான நீங்கள் நினைத்த காரியத்தை செயல்படுத்தக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு சாரி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தெற்கு, ராசியா நிற பழுப்பு. சரிங்களா? அதே மாதிரி முன்னேற்றங்கள் உண்டாகும் நாளாகவும், ஆதரவு கிடைக்கும் நாளாகவும், நட்பு வட்டார பழக்க வழக்கங்கள் மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதாவது நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல இது வந்து நமக்கு ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்குது கும்பராசிக்காரவங்களுக்கு. சரி, அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீண் விவாதங்களை தவிர்ப்பது இன்றைய நாள் உங்களுக்கு கும்பராசிக்காரவங்களுக்கு ரொம்ப முக்கியம். டக்கு டக்குன்னு எதையும் வார்த்தையை விட்டுறாதீங்க. இது நிறைய மனசங்கடங்களை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து பொதுவாக செயல்பட வேணும். இன்றைக்கி மனோகாரகன் வந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே பயணிக்கிறதுனால கொஞ்சம் நம்முடைய துடிப்பாக செய்வோம். பட் அது வேறு மாதிரியான பிரச்சனைகள் போய் முடிஞ்சிடும். நமக்கு நல்லா தான் படும், அது அடுத்தவங்களுக்கு அது வேறு மாதிரி பட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு அதே மாதிரி பழுப்பு நிறம். சரிங்களா? வடக்கு மேற்கு நிறம், தெற்கு தெற்கு வட வடதெற்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு எட்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து பார்த்திங்கன்னா ஆகாய நீலம். சரிங்களா? பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ச செலவுகள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே அளவுக்கு வருமானமும் இருக்குது. தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் நீங்களே வந்து கோயிலுக்கு போய் சனி பகவான் கோயிலுக்கு போய் சி ஐயப்பனை வழிபடுறது மூலியமாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் ஆகாய நீலம். சரிங்க. சனி பகவானுக்கு வந்து நீங்கள் அதனுடைய அதிதேவதை யாருன்னா ஐயப்பன் தான். ஐயப்பனை நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஐயப்பனுடைய தரிசனம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.